ஜெய்ஹிந்த். கரண்ட் இல்லை, அதனால தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் எப்போவுமே ஒரு ஞாபக மறதி ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். நேற்று கழுவி கழுவி ஊற்றிட்டு இன்னைக்கு கூட்டணி வைக்கிறதா இருக்கட்டும், நேற்று அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு இன்றைக்கி அவங்க கூட கூட்டணி வைக்கிறதா இருக்கட்டும், சீட்டுக்கு பேரம் பேசுகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் நீங்கள் ஒரு தம்ப்நெயிலை பார்த்து உள்ள வந்திருப்பீங்க. இதில் வந்து சீமானை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளுமே ஒரே மாதிரி தான். இங்கே அவரை மட்டும் நான் சொன்னால் குறிப்பிட்டு தாழ்த்தி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள், அவருக்கு மேலே எனக்கு என்ன தான் சில பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர். அவரை குறித்து அவர் என்ன பேசியிருந்தார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அது குறித்து பேசுவோம், சரிங்களா?
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும். நீங்க ஒரு ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. அவ அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா, ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு வெளிய, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழகி பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு. தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம இந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு. அவருடைய பண்பை, ஆகச் சிறந்த குணத்தை வந்து சொல்லிக் கொண்டே இருக்கலாம்.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல கிணறுல கால் மயிருக்கு கூட சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன அதே வாய் இன்னைக்கு பார்த்தா அவருக்கு எந்த பாட்டு போட்டாலும் தகும், ரொம்ப நல்லவர். ஏன்னா கூட்டம் அப்படி. விஜயகாந்த் அவர்கள் திரும்பவும் சொல்கிற தேமுதிக அவர் இறந்த பிறகு கூட்டணி அந்த கட்சி வலுப்பெற்று ஆட்சி அமைக்கணும்னு சொல்ல மாட்டேன். பட் ஓகே, ஒரு பீப்புள்ஸ் மக்களுக்கு வந்து ஒரு அவர் மேலே ஒரு சிம்பதி இருக்குது. ஓகே, நல்ல மனுஷன்ப்பா, இறந்துட்டாரு, இருந்தப்போ அவர் கொண்டாடலை, இருந்தப்போ அவரை தண்ணி அடித்தவர், கெட்ட பழக்கம் பழகிறவர் அப்படி சொல்லியே மீடியாஸ்லாம் அவரை இருட்டடிப்பு செஞ்சாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையாக தான் இருந்துச்சு. கடைசி காலத்தில் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதும் அவரோட ஆல்கஹால் அடிக்ட்டும் அந்த மாதிரி மாற்றுச்சு. ஆனால் அந்த மாதிரி மாற்றுனாங்க, அதுதான் உண்மை. இல்லைன்னா மக்களுக்கு நல்லது செஞ்சுருப்பாரோ என்னமோ, மக்களுக்கு நல்லது செஞ்சுருப்பாருன்னு சொல்ல வரல, அவரோட நிர்வாகத்தின் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பட் மனசளவில் உண்மையிலே அவர் நல்லது நினச்சாரு. நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டது, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணது, இந்த மாதிரி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இந்த மனுஷனை சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் மேலே எனக்கு எப்போ தான் இப்போ ஒரு மிகப்பெரிய மரியாதை இருந்தாலும் ஃபஸ்ட் ஒரு ஏவல் கூலியாக தான் இருந்தார். உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதாவுக்கு ஓட்டு கேட்டவர் தான். யார் அவரோட இனிஷியல் ஸ்டேஜில் தேர்தலில் நிற்காம ஜெயலலிதாக்காக வாக்கு சேகரிச்சார். அப்போ ஜெயலலிதாக்காக வாக்கு சேகரிக்கும் போது யாரை அடிச்சார் பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்களை அடித்தார். விஜயகாந்த் அவர்களை சொல்லியிருந்தார், நல்லக்கண்ணு அவர்களோட காலு மயிருக்கு கூட சம்மந்தம் இல்லை, நீங்கள் வந்து இவரை முதலமைச்சர் ஆக்கணும்லாம் போராடுறாங்களே, என்னடா பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ பார்த்தா விஜயகாந்த் ஐயா அண்ணன் அவருக்கு எல்லா பாட்டும் தகும் அப்படிங்காரு. இதை நம்ம எதில் போய் எடுத்துக்கன்னு தெரில. ஓகே, அரசியல் அப்படி தான், எதிர்பாராத எதிர்பாருங்கிற மாதிரி தான் மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம என்ன சொல்கிறது, இப்போ என்னன்னா வீரப்பன் கொள்ளைக்காரனா ஜெயலலிதாவும் கலைஞரும் யாருன்னு சொல்கிறாரு. அதே ஜெயலலிதாவுக்கு தான் மாங்கு மாங்குன்னு தெரு தெருவாக ஓட்டு கேட்டார் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி. அதை அவர் மறந்து மறக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
அதான் உண்மையும் கூட. அதனால் சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் என்ன பேசுகிறோங்கிறத நினச்சி பேசணும். சும்மா நல்ல நல்ல மனிதர்களை போட்டு இப்போ இவர்களும் மற்றவர்களும் சேர்ந்து இவங்க நல்ல நல்ல மனிதர்களை இருட்டடிப்பு செஞ்சோம். இப்போ அவர் இறந்த பிறகு எல்லாரும் விஜயகாந்த் விஜயகாந்த்னு கதறோம். கண்டிப்பாக இல்லை இல்லை இருக்கிறப்ப கொண்டாட மாட்டேங்கிறோம், போன அப்புறம் தானே ஒருத்தர் அருமை தெரியுது. ஒருத்தர் இறந்த அப்புறம் தான் ஐயோ அவரை கொண்டாட தவறிவிட்டோம், கொண்டாட மறந்து விட்டோம் அப்படிங்கிறது. ரத்தன் டாட்டாவும் அப்படி தான், விஜயகாந்தும் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக சீமான் அவர்களை தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. பட் அவர் மேலே தப்பு இருக்குது, அதை உண்மை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனாலேயே என்னமோ என்னால் சீமான் அவர்களை ஓட்ட முடியல. இது குறித்து உங்களோட கருத்து என்னங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.